நம்ம பாரம்பரிய உணவில் பூண்டு ஒரு அத்தியாவசியமான உணவுன்னே சொல்லலாம். இதய செயல்பாடுக்கு இது ரொம்பவே உதவி பண்ணுது. நம்மளோட கெட்ட கொழுப்புக்களை அழித்து ஒரு நல்ல கொலஸ்ட்ரால் உருவாக்குறதுக்கு இது காரணமாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. மாதத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம இந்த பூண்டை சேர்த்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு நம்ம குழம்பு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், முக்கியமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயம் தான் குழம்போட டேஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இருபது பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். வழக்கமாக பூண்டு நம்ம உரிச்சோம்னா நகத்துக்குள்ளெல்லாம் போயிட்டு அது ஒரு எரிச்சலை கொடுக்கும். எப்போவுமே வாணலியில் வந்து இந்த மாதிரி நிறைய நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னா வாணலியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி நம்ம பரட்டி எடுத்தாலுமே அந்த தோல் தனியாக இது தனியாக வந்துடும். அப்போ நமக்கு ஈஸியாக அதை நம்ம உரித்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து நம்ம வந்து ம மலைப்பூண்டு உபயோகப்படுத்துறது நல்லது. ஆனால் இப்போ எனக்கு மலைப்பூண்டு கிடைக்கல, நான் சாதா பூண்டு தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதை நான் ஈஸியாக உரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஜஸ்ட் வந்து ஒரு பல்ஸ் மோடு மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக நம்ம அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம விட்டு எடுத்துக்கிட்டோம்னா போதும், இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து முக்கியமாக நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். பூண்டு குழம்போட டேஸ்ட்டே நல்லெண்ணெய் தான். இப்போ வந்து இதுக்கு நான் நல்லெண்ணெயை சேர்த்ததுக்கு அப்புறமா வழக்கம் போல் கடுகு போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் தான் இதோட சுவையை நல்லாவே தூக்கி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா போட்டு அதை தாளித்து எடுத்துக்கிட்ட பிறகு நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரிஞ்சு வச்ச ரெண்டு தக்காளி இதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த நிறம் வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வந்து எக்ஸ்ட்ராவாக இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ நான் வந்து அரைச்சி போட்டது கூட இதை சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த ப்ரௌன் கலர் வந்தால் போதும். நம்ம ரொம்ப கருகிற அளவுக்கு வெந்தயத்தை வதக்கக்கூடாது. இப்போ அரிஞ்சு வச்ச தக்காளியும் இதில் போட்டு நல்லா சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஓரளவுக்கு ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் தான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்து நல்லா இப்படி வதக்கி எடுத்துக்கலாம். போட்டு வந்து நம்ம அதை என்ன பண்ணக்கூடாதுன்னா ரொம்ப அழுத்திலாம் பண்ண வேண்டாம். இப்படி மிருதுவாக நம்ம அதை ஒரு டச் கொடுத்தாலுமே போதும், அது நல்லாவே வதங்கி வந்துடும். குழம்போட சுவைக்கு வந்து நம்ம சமைக்கிறதுல தான் அந்த பக்குவம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மிருதுவாக நம்ம வதக்குனாலே போதும். இப்போ மஞ்சத்தூளையும் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த கார்லிக் பூண்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு கிடச்சிது. இது ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் ஊறணும். அந்த அப்போ தான் அந்த வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நான் ரெண்டாவது தடவை சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த குழம்போட சுவைக்கு இன்னுமே காரணம்னு சொல்லலாம். இப்போ இதுக்கப்புறம் இது ஒரு நல்லா வதக்க வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன்.
இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரைச்சி வச்ச புளியை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். கரைச்சி வச்சதில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு மூணு கப் அளவுக்கு கிடச்சிது. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து அதை ரொம்ப பக்குவமாக அதை கலந்து விடணும். மிருதுவாக கலக்கிறதுல தான் வந்து சுவை வந்து இன்னுமே வந்து நல்லா கூடி வரும். இந்த அளவுக்கு அதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அதை மூடி வைக்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து தீ ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, மீடியமான தீயில வச்சு நம்ம குழம்பு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதை லேசாக நம்ம ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், இப்போ மூணாவது தடவை நான் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான். நம்ம அதிகமாக எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்லாம் நினைக்க வேண்டாம். அது எந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுல தான் சுவை இருக்குது. இப்போ நம்ம அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ பாருங்கள், திருப்பி நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்து இப்போ மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் க அப்படியே சிறுந்தீயிலே இருக்கட்டும். இது திரும்ப திறந்து பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து எண்ணெய் தனியாக, அந்த குழம்பு தனியாக, பூண்டு இதெல்லாம் சேர்த்து தொக்கா ஒரு ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம அந்த கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ அந்த எண்ணெய் தனியாக இதெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். வாசனையே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம வீடு முழுக்க அந்த வாசனை இருக்கும். அதோட ஸ்மெல்லு வந்து அந்த ஸ்மெல்லே நம்ம சாப்பாடு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை ஒரு பவுலில் நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இந்த பாரம்பரியமான பூண்டு குழம்பு நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.